ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. ஸ்ரீமன் பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானின் அருளையும் உபதேசத்தையும் பெற்ற பின்பு இயற்றியது இந்த வேட்குழவி பாடல். இந்த பாடலை நம்ம சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் புத்திரதோஷம் அப்படிங்கிறத நீங்கி கர்ம வினைகள் நீங்கி நிச்சயமாக புத்திரபேறு கிடைக்குங்க. காலை மாலை இருவேளையும் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்துட்டு இந்த பாடலை கேட்பதும் சொல்வதும் மிக நல்ல பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். குழந்தை பேர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குழந்தை பேர் இருக்குது, அந்த குழந்தைகள் நலமுடன் வாழணும், அந்த குழந்தைகள் எந்தவித பிரச்சனையும் இன்னல்களும் தாக்காமல் ஆரோக்கியமாகவும் ஐஸ்வர்யமாகவும் அறிவோடும் வாழணும் அப்படின்னு நினைத்து முருகப்பெருமானை நினைத்து இந்த பாடலை சொல்லி வழிபாடு செய்தால் நிச்சயமாக நல்லதே நமக்கு கிடைக்குங்க. குழந்தை பேர் அப்படிங்கிறது கிடைக்கும். குழந்தைகள் அருமையாக வளருவாங்க. வாங்க பாடலை பார்க்கலாம். ஆராரோ ஆரிரரோ ஆரிராரோ ஆரிரரோ பதின் ஏழும் ஒன்றும் விழி செய்ய பாதம் ஓளிடு நன்மதி போல் மாமை முகமண்டலம் பகுக்க நகும் கதியே வேட்குழவி நின்னை காதலால் தழுவ நிதியே வராயோ கைகள் நீளுகின்றனவே. ஆராரோ ஆரிரரோ ராரி ஆராரோ ஆரிரரோ சீவி முடித்த சிகை செம்பொன் சுட்டி நன்குழைகள் மேவும் உறுப்பு நிழல் செய்யவாகும் வேட்குழவி ஏவல் கொடுத்தருள எண்ணி என் முன் வாராயோ கூவி விரித்த கண்கள் இச்சை கொள்ளுகின்றனவே. ஆராரோ ஆரிரரோ ஆரி ஆராரோ ஆரிரரோ பாவேருஞ்சவையர் மெச்சி பாடும் வேட்குழவி சேவேறு உன் பவள தெய்வ வாயை திறந்து தூவேறு என் கரைகள் இங்கு சொல்ல வராயோ கோவே என் செவிகள் இச்சை கொள்ளுகின்றனவே.
ஆராரோ ஆரிரரோ ஆரிராரோ ஆரிரரோ. பொன்னார் கண்டச்சரம் நன்கு பூண்ட தங்க ஒலிக்கு ஒன்னார் வேற்குழவி நல்ல கோவை நின்னிதழை என்னார் வந்துதிர இங்கு நல்க வாராயோ. உன்னார் உன்னிலையும் வாயும் ஊறுகின்றனவே. ஆராரோ ஆரிரரோ ராரிராரோ ஆரிரரோ. என் ஏறும் பள்ளில் என்ற வேல் பிடித்து அசையும் கண்ணே செங்குளவி என்றேன் கண்கண் ஆட அழகே. தஞ்சேரும் வதனம் முத்தம் தாராயோ திரிது நன்னா என் உள்ளந்தான் நின்னை நாடுகின்றதரோ. ஆராரோ ஆரிரரோ ஆரிராரோ ஆரிரரோ. முத்தே மாமணியே முல்லை வெற்றி நன்கடம்பு வைத்து அரும் புனைந்து என் முன்னே வாராயோ. உழலும் சித்தார் வேட்குழவி உச்சி செவ்வன் மோந்து கொள்ள வித்தே என் மூக்கின் இச்சை மீறுகின்றதரோ. ஆரீரரீரோ ஆரீராரோ ஆரிரரோ. ஐயார் நல்லறையில் பொன்வடங்கள் ஆட உழல் வெய்யார் வேற்குழவி இங்கு வாராயோ கால்கள். மெய்யார் கண்மலர்கள் இன்பம் மல்க மோந்து கொள்ள மெய்யாய் என் மூக்கில் இச்சை மீறுகின்றதரோ. ஆராரோ ஆரிரரோ ஆரி ஆராரோ ஆரிரரோ. பொன்போல் மேனியிலே நல்ல பூமணம் கமழும் இன்பே வேற்குழவி இங்கு வாராயோ வீரியா. அன்பார் புன்முறுவல் செய்யும் மார்பில் பல்லழகன் துன்பீரம்பு எனவே நெஞ்சம் துள்ளுகின்றதாரோ. ஆராரோ ஆரிரரோ ஆரிராரோ ஆரிரரோ. கல்லார் செங்கரும்பே கண்டு தேனே இன்னமுது உன் கில்லாய் வேற்குழவி அன்பர் கீழே மதுவுமையால். பிள்ளாய் கன்னி ஒன்று நல்ல பெற்பின் நான் தருவேன் தள்ளாதே கொள்ளற்க என் முன்னர் வாராயோ தகே. ஆராரோ ஆரிரரோ ஆரிராரோ ஆரிரரோ. மண்பார் சந்த முனி இன்ப வாழ்வு நின்னெழிலை காண்பார் வேறழகும் இங்கு காண்பார் கொள்ளோ நான். ஊன் பாட அஞ்சி ஊனே நன்கு காண்பேன் என்று வந்தேன் வீண் போகாதபடி இங்கன் வாராய் வேற்குழவி இங்கன் வாராய் வேற்குழவி. ஆராரோ ஆரிரரோ ஆரி ஆராரோ ஆரிரரோ. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. புத்திர பாக்கியம் இல்லாத அனைவரும் புத்திர பேறு பெற்று நலமுடன் வாழட்டும். குழந்தை செல்வம் உள்ள அனைவருக்கும் அந்த குழந்தைகள் நல்ல முறையில் வளர்ந்து இந்த சமுதாயத்தில் பேரும் புகழையும் பெற்று நன்மதிப்பை பெற்று சீரும் சிறப்புமாக ஆரோக்கியமாக ஆயுளோடு வாழட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.